அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் புல்லறிவாண்மை. உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். சான்றோர்களும் உலகத்தோரும் அறிஞர்களும் அறிந்துணர்ந்த மெய்யினை ஏற்காமல் அது அறிவில்லை என்பான் அறிவில்லாதவன். அத்தகைய அறிவில்லாதவன் இவ்வையகத்தில் உருவமற்றவனாக கருதப்படும் வரிசையில் வைக்கப்படுவான். உயர்ந்தோர் உண்டு என்பதை இல்லை என்பான் புல்லறிவாளன் என்ற ஆறுமுக பெருமானே. குமரனாகிய ஞான பண்டிதனிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் அநேகம் இருந்தாலும் சில மிக முக்கியமானவையாக இருக்கும். நமது மாமிச கண்களுக்கு மேலான ஒரு கண், அதாவது மாமிச கண்களால் காண முடியாததை பார்க்கும் குருவின் கண்கள், அதாவது மூன்றாவது கண் என்று கூட கூறலாம். இங்கு ஒரு முக்கியமான பாடம் உள்ளது. அதை நாம் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். அதாவது குரு ஒரு முறை வேண்டாம் என்று அவர் சொன்ன காரியத்தை நாம் மீண்டும் மீண்டும் அவரிடத்தில் விசாரிப்பது, கேட்பது சரியானது அல்ல. இன்று நம்மில் அநேகர் இந்த தவறை செய்கின்றோம். குருவின் அருள் ஞானம் என்றென்றைக்கும் மாந்தர்களின் தேவையற்ற ஆசைகளுக்காக போராடுவதில்லை. மேலும் குருவும் இறைவனும் மனிதன் விரும்பி கேட்கும் ஒன்றை போராடி தடுப்பவரும் அல்ல. ஆனால் அவனது விதியை உணர்ந்து அவனது போக்கிலே விட்டு அதனால் வரும் தீமை என்னவென்பதை அவனையே உணர வைப்ப. மனிதனால் கூடாது என்றதை குருவால் கூடும் என்பர். தேவாதி தேவன் இறைவனால் எல்லாம் கூடும் என்று கூறுவார்கள் ஞானிகள். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, அவர்களுடைய அருள் ஆற்றலால் தவ வலிமையால் ஆகும். எது நியாயம் எது அநியாயம் என்று தீர்மானிக்கும் இறுதி முடிவு இறைவன் கையில் இருப்பதால் நாம் யாரையும் குற்றவாளி என்று தீர்மானிக்காமல் பிறர் குற்றங்களை எல்லாம் மறந்தும் அது எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் மன்னித்து நமக்காகவும் பிறருக்காகவும் இரக்கத்தோடு இறைவனிடத்தில் வேண்டி வணங்கி தர்மத்தால் மக்களை இணைத்து மனங்களை செம்மைப்படுத்த ஒவ்வொருவரும் முயற்சி செய்வோம். நலமுடன் வாழ்வோம். மனமே முருகனின் மயில் வாகனம் ஒரு நொடியில் வலம் வரும். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.